வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட், அதாவது வித்தியாசமான டைப்பில் இருக்கிற ஊசிகளை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து உருண்டை ஊசி, பட்டை ஊசி, பெரிய மிஷினுக்கு உருண்டை ஊசி போட்டுக்கிறோம். நம்ம நார்மலாக தைக்கிறவங்க தான். மற்றபடி பெரிய பவர் மிஷினுக்கு உண்டான ஊசிகளை பற்றி நான் சொல்லலை. நம்ம பெரிய மிஷினு, சின்ன மிஷின் வச்சுருக்கோம்ல, வீட்டு யூஸில் லேடிஸ் தைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இந்த பதிவு. இந்த 16ஆம் நம்பர் ஊசி HA அப்படின்னு போட்டிருக்கிறது பட்டை ஊசி. இங்கே பாருங்கள், இதுலேயே டிபின்னு போட்டிருக்கோம், 18ஆம் நம்பர். நம்ம மொத்தமான துணியெல்லாம் தைப்போம் இல்லைங்களா, ட்ரௌசரு கொஞ்சம் துணியை நாலாக மடித்து தைக்கும்போது தடிமனாக இருக்கும்ல, அப்போல்லாம் ஊசி உடஞ்சிரும்ல, அதுக்காக அந்த 18ஆம் நம்பர் யூஸ் பண்ணுறது. இது HAலேயே 16ஆம் நம்பர் ஊசி, நார்மலாக சாரீ ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உண்டான ஊசி. இது பாருங்கள், இதுவும் 16ஆம் நம்பரில் உருண்டை ஊசி. இது ரெண்டுமே பெரிய மிஷினுக்கு போட்டுக்கிறது. 16, 18 உருண்டை ஊசி வந்து பெரிய மிஷினுக்கு போட்டுக்கிறது. இந்த இது வாங்குற இந்த மாதிரி இருக்கிறது வாங்குறது நல்லா உழைக்குது ஓரளவு. அடுத்தது இந்த ஹெம்மிங் ஊசி பார்க்கலாம் பாருங்கள். ஹெம்மிங் ஊசியில் பாருங்கள், இது வந்து காடி பெருசாக இருந்தால் தான் நமக்கு ஊசி கோக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நூல் கோக்கிறதுக்கு. இந்த பிராண்டில் எப்படி வாங்கணும்னு பார்த்துக்கோங்களேன். காடி வந்து 4 நூல் சேர்த்தாப்புல வச்சு கூட கோக்கலாம், நல்லா கேப் அதிகமாக இருக்கும். இதுலேயே இன்னொன்று பாருங்கள், இந்த ஊசி வந்து கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கும். இது கொக்கி கட்டுறதுக்காகும். இதுவும் ஹெம் பண்ணி கொக்கி கட்டலாம், மெலிசாக தான் இருக்கும், காடி பெருசாக இருக்கும். ஆனால் இந்த பிராண்டில் இந்த ஊசியோட லென்த்து வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பிராண்டில் ஊசியோட லென்த்து வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் காடி வந்து நல்லா அகலமாக நம்ம வந்து ஒரு 4 நூல் சேர்த்தாப்புல உள்ளே வச்சு கோத்துட்டு கொக்கி கட்டுறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் டக்குன்னு கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து இதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இது 11ஆம் நம்பர் ஊசி, டிபி, அதாவது உருண்டை ஊசிலேயே 11ஆம் நம்பர் ஊசி. இது வந்து பனியன் கிளாத்துக்கு தைக்கிறது. பனியன் கிளாத்து ஊசி வந்து இது வந்து கொஞ்சம் விலை கூடுதல், ஒரு பாக்கெட்டு 45 ரூபான்னு நினைக்கிறேன். இது விலை கொஞ்சம் கூட. இதெல்லாம் வந்து 25 ரூபா, அது வந்து 45 ரூபா ஒரு பாக்கெட்டு. அந்த டிபி 11ஆம் நம்பர் ஊசி. அந்த பெனியன் கிளாத்துக்கு தைக்கும்போது சாதாரணமாக ஊசி போட்டு தைச்சோம்னா ஸ்டிச்சிங் சரியாக விழாது. இந்த 11ஆம் நம்பர் ஊசி போட்டு தைச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஒரு செய்முறையே. அந்த காடி பற்றி பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு சிலர் ஊசியில் நூலை கொப்பாங்க, நம்ம வந்து நூலில் வந்து ஊசியை குத்தி இப்படி தான் பழக்கம். எல்லா நாலு பக்கமும் கரெக்டாக கட் பண்ணி வச்சுட்டு டக்குன்னு அந்த ஊசியை இப்படி வச்சு கோத்துட்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தடு. நமக்கு இதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாம் ஒரு எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஊசி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப மெலிசாக இருக்காது, டக்குன்னு உடஞ்சிலாம் போயிடாது, நல்லா உழைக்கும் இந்த ஊசி. இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.